Hi friends, நான் உங்கள் Varadharaja and welcome to our channel. இன்றைக்கி நம்ம episode four forty three subscribers real life ghost experience தான் வந்து பார்க்க போகிறோம். Ramoji Film City சமீப காலத்தில் டாக் ஆஃப் the டவுனாகவே மாறிட்டு இருக்குங்க. குறிப்பாக அரண்மனை ஃபோருடைய படத்துக்காக ஒரு இன்டர்வியூ வந்து சுந்தர் சி அண்ட் அந்த படத்துடைய ஹீரோயினான ராஷி கண்ணா கொடுத்துருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Ramoji Film City இந்தியாவுடைய மிகப்பெரிய ஃபிலிம் சிட்டி, ஆனால் அந்த ஒரு ஃபிலிம் சிட்டி haunted, அந்த இடத்துல பேய் நடமாட்டம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் ஒன் ஸ்டெப் அதிகமாக போய் அந்த படத்தோடைய ஹீரோயின் ராஷி கண்ணா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் என்னுடைய ரூமில் தங்கியிருக்கும் போது தனியாக தான் தங்கியிருந்தேன், ஆனால் அந்த இடத்துல என்னை தவிர வேறு யாரோ இருந்தாங்க அப்படின்றத மட்டும் என்னால் கிளியராக சொல்ல முடியும். ஏன்னா நான் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என்னுடைய பெட்டு ஷேக் ஆச்சு, என்னுடைய பெட்ஷீட்டை யாரோ பிடிச்சி இழுத்தாங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக ஒரு மிகப்பெரிய கிளைம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. சரி, அந்த இடத்துல அவங்கள தவிர வேற யாருக்காவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் ஸ்டே பண்ணியிருந்த நிறையா ஹீரோ ஹீரோயின்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, உண்மையிலேயே அந்த இடத்துல பேய்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் வந்து ஒரு மேக்கப் பேக்ரவுண்டில் இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு பெரிய இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீஜனல் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு நிறையா மேக்கப் ஆர்டிஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் ஹைதராபாத்தில் யாராவது தெரியுமான்னு சர்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேர் இருந்தாங்க. அதில் என்னுடைய ஒரு நெருங்கிய நண்பன், அவனுக்கு ஃபோன் பண்ணி, மச்சான் அந்த இடத்துல என்னடா இப்படிப்பட்ட கிளைம்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உண்மையிலேயே பேய் இருக்குதாடா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டுப்புட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்னான், டேய் உண்மையிலே இருக்குதுடா, எனக்கே இந்த மாதிரி ஒரு கதை நடந்திருக்குதுடா அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்போதான் எனக்கு ஒரு பட்டுன்னு ஒரு ஐடியா தோணுச்சு. கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். சரிடா உன்னுடைய ஸ்டோரியை என்கிட்ட ஷேர் பண்ணுன்னு சொன்னேன். அவனும் அந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணான். இந்த வீடியோவில் நீங்கள் அந்த ஒரு சுவாரஸ்யமான ஸ்டோரியை தாங்க பார்க்க போகிறீங்க. வெல், இந்த ஸ்டோரியை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுடைய புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, இல்லைனா நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் டே போடுற வீடியோ உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Reddy ஹைதராபாத்தை சேர்ந்தவன். சென்னையில் தான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான் ஒரு சில குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு, ஒரு மூணு நாலு வருஷம். அந்த மூணு நாலு வருஷத்தில் தான் எனக்கும் அவனுக்கும் ஒரு நெருங்கிய நட்பு வந்து உண்டாச்சு. ஸோ ரெட்டியோடைய சின்ன வயசுலேருந்தே மிகப்பெரிய ஆசை என்னென்னா அவன் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்றது தான். ஸோ சினி லைனில் போகணும் அப்படின்றது தான் அவனுடைய ட்ரீமாகவே இருந்தது. ஏன்னா அவனுடைய தாத்தா வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்தார். அவங்க அப்பா வந்து வேற ஒரு ப்ரொஃபஷனில் இருந்தார். ஸோ அவங்க தாத்தா கூடயே வளர்ந்தனால இந்த மேக்கப்பில் வந்து அவனுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. ஸோ அதனால தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு காஸ்மெட்டிக் கம்பெனியில், அதாவது மேக்கப் பிராண்டில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்போ தான் அங்கே ரெண்டு பேருக்குள்ளே நட்பு உண்டாச்சுங்க. ஸோ அப்புறம் அவன் வந்து ஒரு மூணு நாலு வருஷம் இங்கே வந்து ஒர்க் பண்ணான். அதுக்கப்புறம் அவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சி ஸோ சினிலேயே ஒருத்தர்கிட்ட வந்து போயிட்டு அசிஸ்டண்ட்டாகவும் வந்து ஜாயின் பண்ணிட்டான். ஸோ அதுக்கப்புறம் அவனுடைய ட்ரீம் என்ன, மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும், சினி மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகணும் அப்படின்றது தான். ஸோ அவனுடைய ட்ரீமை நோக்கி வேலை பண்ண ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் இப்போ நிறைய படங்களுக்கு அவன் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டும் இருக்கான். So I'm so happy for him. So Reddy வந்து பார்த்திங்கன்னா Ramoji Film City-யில் ஃபஸ்ட்டு தடவையாக என்டர் ஆகிறான். ஸோ அந்த Ramoji Film City-யை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருக்கான். பிரம்மாண்டமான செட்டுகளெல்லாம் அந்த இடத்துல வந்து போட முடியும். இன்ஃபேக்ட் பாகுபலியிலிருந்து சென்னை எக்ஸ்பிரஸ்லேருந்து நிறைய படங்கள், அதாவது சொல்லிக்கிட்டே போகலாங்க, அவ்வளோ படங்களுக்கு உண்டான செட்டுகளும் அந்த இடத்துல தான் போடப்பட்டது. ஏன்னா மிகப்பெரிய இடம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அங்கே தான் இது வந்து பாசிபிலிட்டியும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு ஃபிலிம் சிட்டியை பற்றி ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கான். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவன் கேள்விப்படலை. அந்த ஒரு ஃபிலிம் சிட்டி வந்து haunted, அதாவது அந்த இடத்துல வந்து பேய் நடமாட்டம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் அவன் கேள்விப்படலை. ஏன்னா இவனுக்கு பேய்னா ரொம்ப பயம். ஸோ இவன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசையோடைய அந்த ஒரு ஃபிலிம் சிட்டிக்குள்ளே என்டர் ஆகிறான். ஒரு மிகப்பெரிய ஹீரோவுடைய படத்தில் தான் வந்து ஒர்க் பண்ணுறான். ஹீரோவுடைய நேமை மென்ஷன் பண்ண வேணாம்னு சொல்லிட்டான். ஸோ அந்த படத்துக்காக தான் இவன் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிருக்கான், மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக போயிருக்கான். ஸோ எல்லாருமே அந்த ஆக்டர்ஸுக்கெல்லாம் தனியான ஒரு ரூம்கள்லாம் கொடுக்கப்படும், மேக்கப் ஆர்டிஸ்ட்க்கு வந்து தனியான ஒரு ரூம்கள்லாம் கொடுக்கப்படும். பொதுவாக சொல்ல போனால் இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்களா, அவங்க வந்து ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தங்குற மாதிரி ஒரு ரூமு தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ இவன் போன அன்னைக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவன் கூட இருக்கிற மேக்கப் ஆர்டிஸ்ட், அதாவது தங்குறாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் கழிச்சு தான் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஸோ மூணு நாள் வரைக்கும் இவன் வந்து ஒரு ரூமில் தனியாக தங்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இவனுக்கும் ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லப்பா நம்மளுக்கு தனியாக தங்குறதுக்கு ஒரு ரூம் கிடைச்சிருச்சு, ஜாலி ஃபன் பண்ணலாம், மூணு நாள் கழிச்சு தான் அவனுங்க வருவானுங்க, அது வரைக்கும் நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரூம்குள்ளே என்டர் ஆகிறான். அந்த ஒரு ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு, அது ரூமே வந்து ஒரு செட்டு மாதிரி இருந்துச்சான். அதாவது ஒரு ப்ராப்பரான ட்ரெஸ்ஸிங் மிரர் வந்து இருந்திருக்கு. அதாவது ஒரு மேக்கப் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் மிரர் இருந்தால் நல்லா பார்த்து மேக்கப் பண்ணலாம் இல்லையா, அதுக்காக ஒரு ப்ராப்பரான ட்ரெஸ்ஸிங் மிரர் இருந்துச்சு. நல்லாவே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நார்மலாக தங்குறதை விட நல்ல ரூமே எனக்கு கொடுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்கிறான். அந்த ரூமில் தான் இவன் வந்து ஸ்டே பண்ண போயிருக்காங்க. அந்த ரூமில் தான் இவனுக்கு அமானுஷமான நிகழ்வு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அப்போது அவனுக்கு தெரியல. ஸோ இவன் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே அந்த ஃபிலிம் சிட்டியை சுற்றி பார்க்குறான். சுற்றி பார்த்துட்டு நைட்டு டின்னர் இருக்குது. ஸோ டின்னர் போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இவனுடைய ரூமுக்கு வந்திருக்காங்க. அந்த வாட்டி ரூமுக்கு வரும்போது, அதாவது டின்னர் டைமுக்கு அப்புறம் ரூமுக்கு வரும்போது ரூமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலாக இருந்தது. இவனுக்கு மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று தோணிக்கிட்டே இருந்தது. இந்த இடத்துல நம்ம தனியாக தான் இருக்கிறோம், ஆனால் உண்மையிலேயே நம்ம தனியாக இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கேடா, நம்ம கூட நாலஞ்சு பேர் இருக்கிற மாதிரியே இருக்கே, ஏன் நம்மளுக்கு இப்படிலாம் தோணுது அப்படின்னு சொல்லி இவனுடைய மனசுக்குள்ளே லைட்டாக கலக்கம் உண்டாகுது. இவனே யோசிக்கிறான் அப்படின்னா, ஒருவேளை தனியாக இருக்கிறதுனால நம்ம பயந்துட்டுமோ, அதனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் ஃபீலிங் வருதோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு, சரி நம்ம கொஞ்ச நேரம் வந்து படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலில் வந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ படம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுண்டு, அதாவது யாரோ வந்து மூச்சு விடுற மாதிரி ஒரு சவுண்டு வந்து கேட்குது. அதுவும் எங்கே கேட்குதுன்னு கேட்டிங்கன்னா இவனுடைய காதுகளுக்கு பக்கத்தில் வந்து மூச்சு விடுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. இவனும் சுற்றி பார்க்குறான், இந்த பக்கம் பார்க்குறான், இந்த பக்கம் பார்க்குறான். என்னடா இது காதுகளுக்கு பக்கத்தில் யாரோ வந்து மூச்சு விடுற சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா யாருமே கிடையாது. சரி, ஒருவேளை மனப்பிரமையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இவன் என்ன பண்ணுறான்னா மேலும் இவனுடைய படத்தை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் கழித்து திரும்பவும் இவனுடைய காதுகளுக்கு பக்கத்தில் வந்து இந்த தடவை மூச்சு விடலைங்க, யாரோ பேசுகிறாங்க. ஆனால் இவனுக்கு தெரியாத பாஷையில் வந்து பேசுகிறாங்க அப்படின்றத மட்டும் இவன் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஏதோ ஒரு பாஷையில் பேசுகிறாங்க, ஆனால் என்ன பாஷையில் பேசுகிறாங்கன்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவன் திரும்பியும் திரும்பி திரும்பி பார்க்குறான். அந்த இடத்துல யாருமே இல்லை. மனசெல்லாம் லைட்டாக கொஞ்சம் பயம் வருது. சரி, இந்த ரூமை விட்டு வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுடைய டோரை ஓப்பன் பண்ணி வெளியே நடந்து போக ஆரம்பிக்கிறான். வெளியே யாருமே கிடையாது. ரொம்ப ஜில்லோன்னு இருந்திருக்கு. ஐயோ, இந்த இடத்துடைய செக்யூரிட்டி இருக்காங்கன்னா அவன் ரொம்ப தூரத்தில் இருக்கான். அவனுடைய ரூமுக்கு போகிறதுக்குள்ளே நம்ம வந்து டர் ஆகிடுவோம் பொழுது, இங்கே அவ்வளோ அளவுக்கு இருட்டாக இருக்குது, வேணா வேணா திரும்பி நம்ம ரூமுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி திரும்ப இவனை வந்து ரூமுக்கே வந்துடுறாங்க. ரூமுக்கு வந்ததுக்கப்புறம் இவன் வந்து சைலண்ட்டாக உட்காந்து திரும்பியும் படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறான். ஆனால் இவனுடைய மனசெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா இந்த ரூமுக்குள்ளே ஏதேதோ நடக்குது அப்படின்றத மட்டும் இவன் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி, படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்குறதுக்காக போயிருக்காங்க. கரெக்டாக தூங்கி ஒரு அரை மணி நேரம் கழித்து திரும்பவும் அவனுடைய காதுகளுக்கு பக்கத்தில் இவனுக்கு புரியாத பாஷையில் யாரோ வந்து பேசுகிறாங்க அப்படின்றது மட்டும் இவனுக்கு கிளியராக தெரியுது. ஆனால் இந்த தடவை ஒரு நபர் பேசுகிற மாதிரி கிடையாதுங்க. ஒரு குரூப்பாக ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து இவன் காது பக்கத்தில் பேசிக்கிட்டே இருந்தா, அதாவது ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருந்தா எப்படி ஒரு சவுண்டு கேட்குமோ அந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்டிருக்குங்க. பதறி அடித்து எழுந்து இவன் உட்கார்றான். உட்காந்துட்டு அப்படியே அந்த லைட்டை போட்டு பார்க்குறான். பார்த்தா இவனுடைய கண்ணாடி இருக்கு இல்லையா, கண்ணாடியில் ஏதோ ஒரு சென்டென்ஸ் வந்து எழுதி வச்சிருக்காங்க. அது என்ன சென்டென்ஸ், என்ன பாஷை அப்படின்றது கூட இவனுக்கு தெரியல. ஆனால் எழுதி வச்சிருக்காங்க. இப்போ இவனுக்கு ஒரு டவுட்டு, என்னடா இது, நம்ம வந்து இந்த ரூமுக்குள்ளே இருக்கிறோம், டோரை லாக் பண்ணிட்டு தான் தூங்கி இருக்கிறோம், நம்மளை தவிர இந்த ரூமுக்குள்ளே யாருமே என்டர் ஆகலை, அப்படி இருக்கும்போது கண்ணாடியில் யாருடா இந்த மாதிரி எழுதி வச்சது அப்படின்ற ஒரு டவுட் இவனுடைய மனசுக்குள்ளே ஸ்ட்ராங்காக ஓட ஆரம்பிக்குது. அப்போ தான் இவன் யோசிக்கிறான், சரி இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாது, நம்ம வெளியே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து போகிறாங்க. ரூமோடைய வாசல்லே வந்து கிட்டத்தட்ட அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருக்கான், உட்காந்துக்கிட்டே தூங்கியிருக்கான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் இவனுடைய வேலையை வந்து கண்டினியூ பண்ணியிருக்கான். என்னதான் இவனுடைய வேலையை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அன்னைக்கு ஃபுல்லாக இவனுடைய மனசுக்குள்ள ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஓடிக்கிட்டே இருந்தது. யாரு நம்மளுடைய ரூமுக்குள்ளே வந்து கண்ணாடியில் கிறுக்கி வச்சது, உண்மையிலேயே கிறுக்கி வச்சது என்ன பாஷை அப்படின்ற தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான கியூரியாசிட்டி இவனுடைய மனசுக்குள்ளே ஸ்ட்ராங்காக ஓடிச்சுங்க. ஸோ அந்த இடத்துல அந்த ஃபிலிம் செட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பர்சனை வந்து ஃப்ரெண்டு பிடிக்கிறாங்க. ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு உனக்கு என்னென்ன பாஷை தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்கிறான், எனக்கு ஹிந்தி தெரியும், உருது தெரியும், தெலுங்கு தெரியும், இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு பாஷை வந்து சொல்கிறாங்க. என்னது உனக்கு ஆறு பாஷை தெரியும், என்னுடைய ரூமில் கண்ணாடியில் யாரோ எழுதி வச்சிருக்காங்க, அது என்ன பாஷைன்னு எனக்கு தெரியல, நீ வந்து என்னுடைய ரூமில் பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி வா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அந்த நண்பன் வந்து உள்ளே வரான். உள்ளே வந்து கண்ணாடியில் எழுதி இருக்கிற அந்த ஒரு வேர்டிங்ஸை வந்து பார்க்குறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்து கூட்டி ஒரு வேர்டிங்ஸை வந்து படிப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து தான் படிக்கிறான். படிச்சுட்டு என்ன சொல்கிறான் அப்படின்னா, இவன் எழுதி வச்சிருக்கிறது வந்து உருது பாஷடா, ஆனால் இந்த உருது பாஷை வந்து சமீப காலகட்டத்தில் நடைமுறையிலே இல்லாத ஒரு பாஷை. அதாவது நம்ம தமிழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி வேற மாதிரியா எழுதியிருப்போம், வேற மாதிரி பேசியிருப்போம். ஆனால் அந்த ஒரு தமிழை வந்து டீகோட் பண்ணுறது அப்படின்றது இந்த நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். என்னதான் நம்ம தமிழ் ஃப்ளூயண்ட்டாக பேசினாலும் அதை வந்து டீகோட் பண்ணுறது கஷ்டம். அதே மாதிரி தான் அவரும் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இது வந்து ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பேசப்பட்ட உருது பாஷை மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து யாருமே இப்போதைய காலகட்டத்தில் பேசுறது கிடையாது, டோட்டலாக மாறிடுச்சு. அப்படி இருந்தாலும் இந்த ஒரு பாஷையில் யாரா உன்னுடைய கண்ணாடியில் எழுதி வச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ஒரு கொஸ்டின், ஆல்ரெடி இவங்ககிட்ட நிறைய கொஸ்டின் இருக்குது, அதுக்கு மேலே இன்னொரு கொஸ்டினை வந்து போட்டு விட்டு அனுப்புகிறான். இப்போ இவனுக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது இந்த மாதிரி வேற சொல்கிறான், யார் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சரி வா நம்மளுடைய வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக வேலையை முடிக்கிறாங்க. வேலையை முடிச்சுட்டு நைட்டு திரும்பவும் டின்னர் சாப்பிட்டு இவனுடைய ரூமுக்குள்ளே வரான். ரூமுக்குள்ளே வந்த உடனே திரும்பியும் அவனுக்கு அதே ஒரு பிரசன்ஸ், அதாவது இவனுடைய ரூமுக்குள்ளே இவன் மட்டும் தனியாக இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர் இவன் கூடவே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து உண்டாகுது. என்னடா இது, காலையில் ஃபுல்லாக நம்ம வந்து ஜாலியாக இருக்கிறோம், ஆனால் நைட் ஆனால் நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபீலிங் வருது, ஒருவேளை உண்மையிலேயே அந்த மாதிரி நடக்குதா இல்லை நம்ம தான் கற்பனை பண்ணிக்கிறோமா அப்படின்ற ஒரு சந்தேகத்துலையும் அவங்க வந்து இருக்கிறாங்க. சரி இன்னைக்கு படம் கிடலாம் ஒன்றும் பார்க்க தேவையில்ல, ஃபோனில் நம்ம போய் படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்க போகிறான். நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது திரும்பவும் இவனுக்கு பக்கத்தில் யாரோ படுத்துக்கிட்டு இருக்க மாதிரியும், அதுக்கப்புறம் இவனுடைய காதுகளில் வந்து பார்த்திங்கன்னா மூச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது மூச்சு விடுற சவுண்ட் வந்து கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி மூச்சு விடுற சவுண்ட் வந்து கேட்குதுங்க. இந்த சவுண்டை கேட்டுக்கிட்டே இருக்கிறான். இவனுக்கு ரொம்ப பயம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. என்னடா இது, யாரா இது இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறதுன்னு சொல்லி கண்ணை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். ஓப்பன் பண்ணி பார்த்தா யாருமே கிடையாது. இந்த பக்கம் பார்க்குறான், இந்த பக்கமும் யாரும் இல்லை. ஏன்டா யாரும் இல்லைடா, ஆனால் என்னுடைய காதுக்கு மட்டும் ஏன்டா மூச்சு விடுற சவுண்டு கேட்குது, ஒருவேளை நான் மூச்சு விடுற சவுண்டோ தனியாக இருக்கிறதுனால அதிகமாக எனக்கு கேட்குதோ அப்படின்ற ஒரு திங்கிங்க்கும் வர ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போகுது. திரும்பவும் இவன் வந்து லைட்டாக கண் அசர்றான், அப்படியே தூங்குறான். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திடீர்னு என்ன ஆகுதுன்னா, இவன் வந்து ஒரு டேபிள் மேலே படுத்துக்கிட்டு இருக்கான். அந்த டேபிளை வந்து யாரோ டர்ன்னு இழுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இழுத்துருக்காங்க. அப்படியே டேபிள்லேருந்து இவன் வந்து கீழே விழுகிற மாதிரி வந்திருக்கான். என்னடா இது டேபிளை யாரா இழுக்கிறது அப்படின்னு சொல்லி எழுந்து உட்காந்து பார்க்குறான். அப்போ தான் இவனுக்கு கிளியராகவே தெரியுது, இந்த ரூமில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது.
அந்த ஒரு நிகழ்வு வந்து எனக்கு நடந்துக்கிட்டே இருக்குது, இந்த ரூமில் பேய் இருக்குது அப்படின்றத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். ஆனால் இவனால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இங்கேருந்து வெளியே போகணும் அப்படின்னா, அதாவது இங்கே இருக்கிற க்ளோசஸ்ட் ரூம் அப்படின்னாவே ரொம்ப தனி, அதாவது தனியாக இருக்கிற ரூமில் தான் இருக்கான். இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். சரி, அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் செக்யூரிட்டி பர்சன் இருப்பாங்க. அவ்வளோ தூரம் நடந்து போகிறதுக்கும் பயமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் இவன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே போர்வையை பொத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒரு அரை மணி நேரம் ஆகுது, தூங்கலை. இவனுக்கு தூக்கம் வரல. தூக்கம் வராமல் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கான். பயந்துக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவனுடைய போர்வையை யாரோ பிடிச்சி சர்ருன்னு இழுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இழுத்துருக்காங்க. போர்வை வந்து தனியாக போய் விழுகுதுங்க. அந்த நிமிஷத்தில் இவன் வந்து தெரிஞ்சுக்கிறான், ஆஹா இந்த இடத்துல ஏதோ ஒன்று இருக்குதுடா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு ரூமை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுடைய கதவை ஓப்பன் பண்ணுறான். ரூமுடைய கதவு லாக் பண்ணப்பட்ட நிலையில் இருக்குது. அதுக்கப்புறம் பயத்தில் இவன் வந்து பார்த்தீங்கன்னா கதவை தட்டுறான், போட்டு அழுக ஆரம்பிக்கிறான், ரொம்ப கதறான் உள்ள. ஆனால் இவனுடைய சவுண்ட் யாருக்குமே வெளியே கேட்கல. அஃப்கோர்ஸ் வெளியே கேட்டிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த ரூம் வந்து தனியான ஒரு இடத்துல இருக்குங்க. இவனுக்கு பைத்தியமாக பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஐயோ இன்னைக்கு நைட்டு மட்டும் எப்படியாவது எஸ்கேப் ஆகிட்டா போதுமேடா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பாத்ரூம் இருக்கு இல்லையா, அந்த பாத்ரூமுக்குள்ளே யாரோ இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இவனுக்கு உண்டாகுது. கரெக்டாக அந்த இடத்துல பக்கெட்டு அந்த மக்கெல்லாம் வச்சுருப்பாங்களே, மக்கு வந்து கீழே விழுகிற சவுண்ட் வந்து கேட்குதுங்க. ஒருவேளை நம்ம தான் வந்து தேவையில்லாமல் இமேஜின் பண்ணிக்கிறோமோ, உண்மையிலேயே உள்ள பாத்ரூமில் யாரோ ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான்னா லைட்டை போட்டு பாத்ரூம்குள்ளே எட்டி பார்த்தா யாருமே கிடையாது. ஆனால் பாத்ரூமுடைய ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பேஷன், அதாவது கை கழுவுறதுக்காக வச்சுருக்காங்க. ஸோ அந்த வாஷ் பேஷன் கீழே யாரோ ஒருத்தங்க இருக்கிற மாதிரியே இவனுக்கு வந்து தோணுது. ஆஹா உண்மையிலேயே இருக்கிறாங்களா இல்லை உண்மையிலேயே நம்மளுக்கு தான் அப்படி தோணுதா அப்படின்னு சொல்லி பயத்திலே அவன் வந்து அப்படியே மெதுவாக திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்த்தா உண்மையிலேயே வாஷ் பேஷனுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவனுடைய ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய பைஜாமா ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வந்து போட்டுட்டு இருக்கான். அவனுடைய முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் பெயிண்ட் ஏதோ வந்து பூசிக்கிட்டு இருக்க மாதிரி வந்து இருக்கான். அவன் வந்து சைலண்ட்டாக எப்படியே திரும்பி இவனையே பார்த்துக்கிட்டு இருக்கான், முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்றத மட்டும் பார்க்குறான். அவனை பார்த்த உடனே ஏய் நீ யாரு நீ யாரு அப்படின்னு வந்து கேட்குறான். அவன் எதுவுமே பண்ணாமல் அப்படியே இவனையே பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துட்டு அப்படியே தலையை சாய்ச்சி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. தலையை சாய்ச்சி சிரித்த உடனே இவனுக்கு வந்து தெரிஞ்சிடுது, ஆஹா இவன் மனுஷன் இல்லடா, இந்த இடத்துல இருந்து ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடுறான். அந்த கதவை பிடிச்சி வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறான். ஆனால் கதவை யாரும் லாக் பண்ண மாதிரியே வந்து இவனால் கதவை ஓப்பன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே போராடிக்கிட்டு இருக்கான். கரெக்டாக பாத்ரூமுடைய டோர் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தாலே அந்த ஒரு பர்சன் வந்து எழுந்து வந்து இப்படி நிற்கிறாங்க. எழுந்து வந்து நிற்கும் போது அவன் வேற பெரிய பெரிய முடியெல்லாம் வச்சிருக்கான், முடியெல்லாம் முன்னாடி விரிச்சு போட்டிருக்கான், ஒரு மாதிரி அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கான். கையில் ஏதோ வந்து கத்தியோ கோடாலியோ மாதிரி வச்சிருக்கான். அப்படியே நின்று முறைச்சிக்கிட்டே இருக்காங்க.
அப்போ பார்த்த உடனே இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மனசெல்லாம் படப்படன்னு அடிச்சு என்ன பண்ணா ஓங்கி கதவை இழுக்கிறான். ஓங்கி கதவை இழுத்த உடனே கதவு ஓப்பன் ஆயிடுச்சுங்க. எடுத்தான் பாருங்க ஒரு ஓட்டம், நேராக ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். எங்கே போய் நிற்கிறான்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அங்கே வந்து செக்யூரிட்டி இருப்பாங்க இல்லையா, செக்யூரிட்டியோட ரூமில் தான் அங்கே போய் நிற்கிறான். கரெக்டாக செக்யூரிட்டியை வந்து ரூமுக்குள்ளே தான் இருக்கிறாரு, வெளியே இல்லை. அவர் இவனை பார்த்த உடனே டே என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணிட்டு வராரு. என்னடா ஆச்சு அப்படின்னும் போது என் ரூமில் இந்த மாதிரிலாம் நடந்தது, இந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான், அப்படியே கருப்பு கலர் பெயிண்ட் எல்லாம் போட்டிருக்கான், ஏதோ கத்தி மாதிரி வச்சு நின்றுட்டு இருக்கான், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவன் மனுஷனா பேயானு கூட தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி கிட்ட அழுதுருக்கான். அதுக்கப்புறம் செக்யூரிட்டி என்ன சொல்றாருன்னா, வெளியே நின்று பேச வேணாக்கண்ணா, நீ உள்ளவா, நானே நைட்டுக்கு அப்புறம் வந்து வெளியே வர வரமாட்டேன், நீ எப்படி வெளியே வந்தேன்னு தெரில, சரி உள்ளவா கொஞ்ச நேரம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அப்படியே அவனுடைய ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காருங்க. ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு உண்மையிலேயே வந்திருக்கிற பர்சன் யாரு அப்படின்னு சொல்லி அப்பதான் அவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த ராமோஜி ஃபிலிம் சிட்டியில் கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு வருஷமா செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்பா. என்ன தவிர இந்த ஃபிலிம் சிட்டியில் அதிகப்படியான வருஷங்கள் யாருமே ஒர்க் பண்ணது கிடையாது, நான் மட்டுமே தான் இருக்கேன். வந்த எல்லாருமே மிஞ்சி மிஞ்சி போனால் ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் மேக்ஸிமம், அதுக்கப்புறம் அவங்க வந்து ஓடி போயிடுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல நிறைய பேய் நடமாட்டம் இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த இடத்துல பேய் நடமாட்டம் ஏன் ஆச்சு அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் இந்த ஊரை வந்து பார்த்திங்கன்னா நிசாம் ஆஃப் ஹைதராபாத் தான் வந்து ரூல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ நிசாம் காலகட்டத்தில் இந்த இடத்துல நிறைய போர்கள் நடந்திருக்கு. இந்த ramoji film city கட்டப்பட்ட இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய போர்கள் எல்லாமே வந்து நடந்திருக்கு. அந்த போர்களில் நிறைய வீரர்கள் வந்து இறந்துமே போயிருக்காங்க. இன்ஃபேக்ட் நீ பார்த்த ஒரு பர்சன், அதாவது ஒயிட் கலர் ஜுப்பா போட்டுக்கிட்டு மூஞ்சில எல்லாம் கருப்பு பெயிண்ட் போட்டுக்கிட்டு இருந்த ஒரு பர்சன் மிகப்பெரிய வாள் வச்சிருந்தான் அப்படின்னு வந்து சொல்ற, அவன் வந்து ஒரு சோல்ஜராக தான் இருந்திருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. என்னன்னா நீங்க சொல்றீங்கன்னும் போது அப்பதான் அவர் சொல்றாரு, ஆமாப்பா இந்த நிசாம் வந்து சண்டை போடுற காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் தான் போட்டுட்டு போவாங்க, அதே மாதிரி மூஞ்சில அதே மாதிரி கருப்பு பெயிண்ட் எல்லாம் போட்டுட்டு போறது அவங்களுடைய வழக்கம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரி, நான் உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி இன்சிடென்ட் எல்லாம் நடந்திருக்கான்னு கேட்கும்போது, பதினஞ்சு வருஷமா இருக்கிறேன், எனக்கு இன்சிடென்ட் நடக்காம இருக்குமா? ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் இதெல்லாம் வந்து பெருசாக கண்டுக்கல. ஆனால் ரெண்டு மூணு மாதம் கழித்து எனக்கு ஒரு மிகப்பெரிய இன்சிடென்ட் நடந்தது, உனக்கு நடந்த மாதிரியே நடந்தது. திடீர்னு என்னுடைய காதுகளுக்கு பக்கத்தில் யாரோ வந்து உருதுல பேசுறது, உருதுல திட்டுறது, அதுக்கப்புறம் பார்சி பேஷையில் பாஷையில் யாரோ வந்து பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து நான் ரொம்ப பயந்து போய் நைட்டு ரூமை விட்டு வெளியே வரதே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரூமுக்குள்ளேயே ஒரு சில ப்ரெசன்ஸ் எல்லாம் வந்தது. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஃபுல்லாக சாமி ஃபோட்டோ வந்து வச்சிருக்காருங்க. அவருடைய ரூம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாமி ஃபோட்டோ தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல இவ்வளோ சாமி ஃபோட்டோலாம் வச்சு ரெகுலராக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு காரணத்தினால இந்த இடத்துக்குள்ளே ஆன்மாக்கள் வராது. ஸோ அதனால நான் வந்து நிம்மதியாக நைட்டு வந்து இந்த இடத்துல உட்காந்துப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய ஃப்ரெண்டு வர வரைக்கும் இவன் வந்து பார்த்திங்கன்னா அந்த செக்யூரிட்டி ரூம்லேயே வந்து உட்காந்துருக்கான். செக்யூரிட்டி தான் இவங்களுடைய லைஃப் சேவராகவே வந்து மாறி இருக்காரு. ஸோ இந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை வந்து பார்த்திங்கன்னா ரெட்டி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ thanks Reddy, இந்த வீடியோ போடுறதுக்கு நீங்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தீங்க. Thank you so much. And இந்த ஒரு நிகழ்வை பற்றினா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது வந்து சொல்லுங்கள். யாரெல்லாம் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேக் காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ மேக் காஸ்மெட்டிக்ஸ் யாராவது வாங்கணும் அப்படின்னா நீங்கள் போய் தாராளமாக வாங்கலாம். என்னுடைய பேர் சொல்லலாம், varadharaja அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட் ஆஃப் the deals கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனிவேர் சென்னையாக இருக்கட்டும், ஹைதராபாத் ஆகட்டும், கேரளா ஆகட்டும், எங்கே இருந்தாலும் நீங்கள் போய் வாங்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோவுக்கு மூணாயிரம் லைக்ஸ் அண்ட் முந்நூறு கமெண்ட்ஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஏன்னா நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் தான் என்ன மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷ்னல் பூஸ்டராகவே இருக்குங்க. ஸோ இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது அமானுஷமான நிகழ்வுகள் நடந்திருந்து அந்த நிகழ்வுகளை என்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். இல்லை என்னோட மெயில் ஐடிக்கு மெயிலாக சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய நிகழ்வுகளும் நம்மளுடைய சேனலில் வீடியோஸாக போடப்படும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Varadharaja signing off. Thank you and bye.